AIADMK சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழாவின் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும். 22ஆம் தேதி வரை அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆலோடு ஊராட்சிக்குட்பட்ட ஏரிமேடு பகுதியில் MLA மின்வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்கின்றனர். 20 ஆண்டுகளாக மின்சார இணைப்பு, குடிநீர் இணைப்பு, கழிப்பறை வசதியின்றி தவிப்பதாக புகார் எழுந்த நிலையில் ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. புதுச்சேரியில் இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இணையவெளியில் குற்றத்தில் ஈடுபட்டோரை கைது செய்த போலீசார் பல கோடி மதிப்பு பொருட்களை பறிமுதல் செய்தனர். தமிழ்நாட்டில் உள்ள 25 சுங்கச்சாவடிகளில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. கட்டண உயர்வை ஒன்றிய அரசு மீண்டும் திரும்பப் பெற ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பழனி முருகன் கோயில் கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள், கடைகளை அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு ஐகோர்ட் ஆணை பிறப்பித்துள்ளது. பழனி கோயில் கிரிவல பாதையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சட்டவிரோத கட்டுமானத்திற்கு தடை கோரிய வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூலி திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் தேவா என்ற கதாபாத்திரத்தில் நடிப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அனிருத் இசையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படம் உருவாகி வருகிறது. கூலி திரைப்படத்தில் நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், குபேந்திரன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ரூபாய் 100 கோடி நில அபகரிப்பு வழக்கில் MR விஜயபாஸ்கரின் சகோதரர் MR சேகரிடம் 3 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. கேரவனில் கேமரா வைத்திருந்ததாக கூறிய நடிகை ராதிகாவிடம் விசாரணை நடத்தியது குறித்து DIG Ajitha Begum விளக்கம் அளித்துள்ளார். மலையாள திரை உலகில் நடந்த பாலியல் அத்துமீறல்கள் குறித்து மின்னஞ்சல் மூலம் புகார்கள் வந்துள்ளன. சமூக வலைதளங்களில் பாலியல் அத்துமீறல் பற்றி புகார் கூறியவர்களையும் தொடர்பு கொண்டு விசாரித்து வருவதாக DIG Ajitha Begum தெரிவித்துள்ளார். பாலியல் அத்துமீறலால் பாதிக்கப்பட்ட நடிகைகள் தயக்கமின்றி புகார் தர வேண்டும் என கேரள அரசின் சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது.